வருவாங்க, மாடு வருவாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிக்கல் காளிமுத்து நாடார் மல்லியக்கட்டை முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி காளி துணையோடு தவமணி அவரது காளி காளை. அந்த காளையினை எப்படி மடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தென்றல் நகர் தமிழண்டா விக்கி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹலோ ஹலோ, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அடைந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை உரிமையாளர் முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி காளி துணையோடு தவமணி அவரது காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் தென்றல் நகர் விக்கி தமிழண்டாகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வரக்காமல் வறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி எம்.எஸ். ஸ்டாலின் சார்பாக 201, மேலும் சிறப்பு பரிசாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் ஒன்றிய இணைச் செயலாளர் தனுஷ் பாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக கடலாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக தலைவர் மரியாதைக்குரிய பொட்டல் பச்சேரி எம்.எஸ். ஸ்டாலின் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வல்லக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் SMR ஷேக் அலாவுதீன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை உரிமையாளர் முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி தவமணி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு. விதைப்பது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், வளர்வது நம் கையிலே என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தென்றல் நகர் விக்கி தமிழண்டா குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதர வர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்தார் கணியன் பூங்குன்றனார் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். கணியன் என்பது பேரு.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. அன்னை சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், இப்ப மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான சாப்பாடை வந்து அண்ணன் நீதி அண்ணன் கொட்டகையில போய் வாங்கிக்கோங்க. வந்திருக்கின்ற பார்வையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் சாப்பாடு நீதி என்ன கொட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அங்க போய் சாப்பிட்டுக்குங்க எல்லாரும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா? இதற்கடுத்தபடியாக ஆட்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக பெரியஇலை அம்மாசி பெரியசாமி தண்டல் சந்திரன் சகோதரர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சந்தவலியான் முனியப்பசாமி துணையோடு காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோலாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிக்கல் தர்ம முன்னீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. டைம் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் தத்தங்குடி மண்ணின் மைந்தர் திரு பசீர் அகமது அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி MS Stalin சார்பாக 201, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் ஒன்றிய இணை செயலாளர் தனுஷ் பாண்டி சார்பாக 201, வல்லக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் SMR ஷேக் அலாவுதீன் நினைவாக 501 சிறப்பு பரிசா.
மேலும் சிறப்பு பரிசாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் தத்தங்குடி மண்ணின் மைந்தர் பசீர் அகமது அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்று பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்தார் கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த ஊரு. எப்பேற்பட்ட வரலாறு, அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்த்திடார் சிவகங்கை நகர் தென்றல் நகர் விக்கி தமிழண்டாகலு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
புண்ணிய பூமியான பெரியஇலை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
கடைசி 10 நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை உரிமையாளர் முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி தவமணி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது தரையின் சூடு கண்டு ஒடுங்காது. செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை நகர் தென்றல் நகர் விக்கி தமிழந்தாகுள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு கலா ரசிக பெருமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
நன்றி தெரிவிக்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் பெரியஇலையில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய விளக்கு பூஜை விழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற பெரியஇலை கிராம பொதுமக்கள், இளைஞர் மன்றங்கள், மகளிர் மன்றங்கள், அரசு ஊழியர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் அண்ணன் எம் நீதிராஜா சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி காளி துணையோடு தவமணி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பேய்குளம் மண்ணின் மைந்தர் ஆட்டு வியாபாரி டி காளிதாஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களே மாட்டில் ஒரு கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். மேலும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி எம்.எஸ். ஸ்டாலின் சார்பாக 201, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய இணைச் செயலாளர் தனுஷ் பாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசா.
மேலும் சிறப்பு பரிசாக பேய்குளம் மண்ணின் மைந்தர் ஆட்டு வியாபாரி டி காளிதாஸ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சிக்கல் நகர் செயலாளர் கே கவிக்குமார் அவர்கள் விழா கமிட்டிக்காக விழாவின் கதாநாயகன் நீதியரசர் அவர்களுக்கு கௌரவ தொகையாக 2000 அன்பளிப்பு அளித்துள்ளார் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீரர்களே மாட்டின் உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் பார் 4 மினிட். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை உரிமையாளர் முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி காளி துணையோட தவமதி அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே கோட்டாங்கி முன்னியசாமி அவர்கள் நேதாஜி காலை வாடிவாசல்ல கொண்டு வந்திருங்க. சிக்கல் தர்ம முனீஸ்வரர்களை வாடிவாசல்ல வந்துருங்க. சிக்கல் தர்ம முனீஸ்வரர்களை வாடிவாசல்ல வந்துருங்க. கோடாங்கி முனியசாமி அவர்கள் காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க.
வந்திருக்க தர்ம முனீஸ்வரர் குழு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.டி. ஆர்தர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே மாட்டின் உரிமையாளர் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா.
கடலாடி வட்டார தேவேந்திர குல வேளாளருடைய முன்னாள் தலைவர் ஆர்தர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோரா கைதட்டா சீட்டிடுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திடம்.
சிக்கல் காளிமுத்து நாடார் வணிகர் கடை முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி காளி துணையோட தவமணி அவரது காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப மாட்ட மறுக்காதீங்க, முன்னாடி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், பெரியஇலை மண்ணின் மைந்தர்கள் தியாகி குரலி கண்ணசாமி சின்னமுத்து நினைவில் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி.
சிறப்பான காலையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
ஒரே நிமிடம் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடலாடி ஒன்றியத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி எம் எஸ் ஸ்டாலின் அவர்கள் சார்பாக 201, பேய்குளம் ஆட்டு வியாபாரி காளிதாஸ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நடந்து முடிந்த சுற்றில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.